முகநூலில் நேரலை வந்துட்டோம். யூடியூப்பில் தான் இன்றைக்கி நேரலை வரல. என்னென்னா இங்கே உள்ளே கொஞ்சம் டவர் கிடைக்க மாட்டுது. அதனால் கட்டாயி கட்டாயி வர்றதுனால நேரலை இன்றைக்கி இதில் வரல. நம்ம ஃபேஸ்புக்கில் அதில் கொடுத்தோம். எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்ப சோர்வாயிருச்சு. சரி, இன்றைக்கி என்ன பணிகள் நடந்ததுன்றதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்ல, அதை நான் தெரியப்படுத்துகிறேன். அதற்கு முன்னாடி இங்கே பாருங்கள், சகோதரர் டேவிட் சகோதரர், இவரை பற்றின ஒரு அணி அறிமுகத்தை நான் இன்றைக்கி நான் படுத்துகிறேன். சகோதரர், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நம்ம ஃபுல்லாக ஈவெண்ட்டு தான். Event organisation, decoration, mic set, பந்தல்,
Event event organisation, decoration. அதாவது உங்கள் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்கல்ல, மேடை அலங்காரம்.
மேடை அலங்காரம், பந்தல் திருவிழா எல்லாம்
சூப்பர் சூப்பர். இந்த மாதம் ஆடி மாதன்றதுனால நம்ம கூட இன்னைக்கு இது வந்துட்டீங்க. இருந்தாலும் பணிகள் இருக்கோ உங்களுக்கு?
இருக்குது இருக்குது. அடுத்த மாதம் அடுத்த வாரத்துலேருந்து இருக்குது ஃபுல்லாக. இந்த ஒரு வாரம்
பணிகள் இருந்தாலும் இந்த பணி நம்மளோட வந்து தொடர்ந்து செய்கிறதுல ரொம்ப சந்தோஷம், மனமகிழ்வாக இருக்குது எனக்கு. என்னென்னா வீட்டில் கூட இந்த மாதிரி பணிகள் செய்ய மாட்டீங்கல்ல? வீட்டில் நாங்கள்லாம் வீட்டில் கூட இந்த மாதிரி பணிகளை செஞ்சது கிடையாது. வரலாற்றை மீட்கணும், இந்த மாதிரி கோயில்களை மீட்டெடுக்கணுன்ற ஒரு இதில் தான். சகோதரர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டெக்கரேஷன்ட்டு டெக்கரேஷன் ஃபுல்லாகவே மேடை அலங்காரம் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஃபுல்லாக
திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் இல்லை, மணப்பாறை மட்டும் பண்ணுறீங்களா, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறீங்களா?
இல்லை, வெளியில் எல்லா கூட சிங்கம்புணரி முதற்கொண்டு சிவகங்கை முதற்கொண்டு போயிட்டு வந்திருக்கோம்.
எல்லா ஊருக்கும் பண்ணுறாங்க.
அதெல்லாம் திண்டுக்கல் எல்லா மாவட்டமும்.
உங்களுக்கு தேவைப்பட்டீங்கன்னா தேவைப்பட்டுச்சுன்னா நான் தொடர்பு என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசுங்க. அவ்வளோ அற்புதமான மனிதருங்க. இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இந்த இந்த மாதிரி செயல்கள் மூலிமா நம்ம என்னத்தை தான் சம்பாரிச்சோன்னு பார்த்தா இந்த மாதிரி நல்ல மனிதர்களை தான் நம்ம சம்பாரிச்சிருக்கோம். அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். அடுத்து தம்பி தம்பியோடைய அறப்பணி வந்து இங்கே பெரும் பணியாக இருந்தது. மிக மிக அற்புதமான பணிகளை காலையிலேருந்து பண்ணாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. நேற்று மாலை பார்த்தீங்கன்னா பணிகளை முடித்தோம், மழை வந்துருச்சு. இன்றைக்கி வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி. பேபி கிரியேஷன் வணக்கம் நண்பா. வணக்கம்மா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இந்த இப்போ தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நேரலையில் சொல்லிவிட்டு சாப்பிட்லான்னு தான். கண்டிப்பாக சேலம் எப்போ வருவீங்க, மீட் பண்ணலாம். தம்பியும் சேலம் தான். தம்பி சேலம் தான்.
ஹாய் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா? தம்பியை பார்த்துருக்கீங்களா சேலத்தில்?
அதெல்லாம் தெரியாதா?
பேபி கிரியேஷனா தம்பியை நீங்கள் பார்த்துருப்பீங்க சேலத்தில், பெரிய கையே. அப்படிலாம் இல்லையா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இந்த மகிழ்ச்சியான தருணத்தில். ஏன்னா இந்த இதை நாங்கள் மகிழ்வாகவும் சந்தோஷமாகவும் ஊக்கமாகவும் தான் நாங்கள் வந்து இந்த பணியை செஞ்சிட்டு இருக்கோம். இதுவரை எவ்வளோ பணிகள் நிறைவடைந்தது நிறைவடைந்ததை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நேற்று நான் காணொலி பதிவு பண்ணியிருப்பேன், நேரலையிலேயே உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பேன். இந்த கோயிலோடைய விமானம் வரையுமே எதுவுமே தெரியாது. இன்றைக்கி நான் இருங்க காமிக்கிறேன். இன்றைக்கி இவ்வளோ பணிகள் இவ்வளோ பணிகள் வந்து டேவிட்ட சாப்பாடு வாங்கி அவர் தான் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு சகோதரர், அவர் தான் வாங்கிட்டு வந்திருக்காரு இன்னைக்கு. இங்கே பாருங்க, சரியான வெயில்லையும் நேற்று இந்த இடத்த வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தை நம்மளால் பார்க்கவே முடியாது. இன்னைக்கு இந்த கோபுரம் முழுக்கவே நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு நம்ம இது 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 புதர் மண்டி இருந்த எல்லா புதர்களையும் வந்து நம்ம வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் நம்ம வெட்ட போகிறோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெயில் இறங்கினோன்னா நம்ம மேலே வெட்ட போகிறோம். இங்கே பாருங்க, வல்லம் குளம் வந்து மழை பெய்து இருக்கிறதுனால அதில் இப்போ பணிகள் நடக்கலை ரெண்டு நாளாக. இன்றைக்கி பணிகள் நடக்குது. இங்கே பாருங்க, இந்த இடம் முழுக்கவே நம்ம வந்து சுத்தம் பண்ணிட்டோம். ரொம்ப மன மகிழ்வாக இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போய் நம்ம சுத்தம் பண்ணாலும் சரி, அந்த ஊர் இளைஞர்களோட கை கரம் கோர்த்து அந்த ஊர் இளைஞர்களுக்கும் இந்த மாதிரி விஷயத்த நம்ம வந்து தெளிவுபடுத்திட்டு போகிறதுக்காக தான் ஒவ்வொரு ஊருக்கு போய் அந்த ஊர் இளைஞர்களை வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் அவங்கள்ட்டே நம்ம ஒப்படைச்சிட்டு வர்றது தான் வழக்கம்.
கல்லெண்ணெய் முப்பது வருஷமா முப்பது வருஷமா கல்லெண்ணெய். எப்படின்னா வந்து தண்ணியை தண்ணியே சும்மா ட்ரை பண்ணி பாரு. மூணு நாள் தண்ணி ஊற்றுற மாதிரி மோட்டர் போட்டு கீழே ஃபுல்லாக கல்லை ஃபுல்லாக போட்டு கல்லை போட்டுட்டு களிமண் இருக்குல்ல, நல்லா சுத்தமான களிமண், அந்த தண்ணியிலே இப்போ போட்டோம்னு வச்சுக்கேன், கல் ஒரு பொசிஷனில் போய் உட்காரும் ஒவ்வொரு கல்லும்.
இதுதான் நம்மளுடைய பயணம். Tamilar குலத்தோட பயணம் இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அவங்கள்ட்டே நம்ம இதை வந்து ஒப்படைச்சிட்டு வந்துடுவோம். அப்படி தான் இப்போ நம்ம மணப்பாறை வல்லம் குளமும் அப்படி தான்.
களிமண்ணும் போய் ஒரு பொசிஷனில் அந்த கேப் ஃபுல்லாக அள்ளி அள்ளி கல்லும் களிமண்ணும் சேர்த்து
ஒரு வருஷமாக நம்ம வந்து அந்த குளத்தை நம்ம மீட்டெடுக்கிற சுத்தம் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஊர் இளைஞர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு இப்போ நம்ம அவங்க பின்னாடி தான் நம்ம நிற்கிறோம்.
சிரமம் தான்.
எப்போனாலும் நம்ம அங்கே போவோம், போயிட்டு நம்ம இது பண்ணுவோம்.
இன்னைக்கெல்லாம் வந்தா கட்டினாங்கன்னா ஆறு கோடியில் ஏழு கோடியில் கட்டினா கொள்ளிடத்துல.
ரொம்ப சிறப்புங்க. நன்றி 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 சகோதரர். உங்கள் பார்க்குறது நல்லா எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. என்னைய பார்க்குறதுல மகிழ்ச்சியாக இருக்கா?
தலைமை கரெக்டாக இருக்குன்னா எல்லாமே பயப்படுவாங்க.
என்னைய பார்த்தா மகிழ்ச்சியாக தான் இருக்கணும்.
தலைமையே கெட்டு போயிருப்பாங்கன்னா எல்லாமே.
இதுவரையுமே வந்து நம்ம கொஞ்சம் மனம், அதாவது இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு மனம் உடைந்து போய் ஆஹா இந்த மாதிரி கிடக்குதே அப்படின்ட்டு நம்ம வேதனையாக தான் இதுவரையுமே நம்ம காணொலி பதிவு பண்ணியிருப்போம். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாதுங்க. இனிமேல் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு தான் நம்ம வந்து ஒரு இடம் நம்மளால் மீட்கப்படுதுன்ற மகிழ்ச்சியோடு தான் இனிமேல் வந்து காணொலியை பதிவு பண்ண போகிறோம். இன்றைக்கி இவ்வளோ பணிகளை வந்து நம்ம முடிச்சிட்டோம். போய் சாப்பிட்டுட்டு உணவு அருந்திட்டு நம்ம வந்து அடுத்த பணிகளை தொடங்குவோம். வாங்க சகோதரர் வாங்க, உள்ளே போவோம். ஏன் வெயில் அடிக்குது, வாய் சாப்பிடுவோம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நேற்றே காமிச்சிருப்பேன், மற்றும் நான் வந்து மறுபடியும் காமிக்கிறேன். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்கள்லையுமே வந்து சிவலிங்கம் வந்து தனித்தனியாக இருக்கும். அதாவது ஆவுடை தனியாக, சிவலிங்கம் ஆவுடை தனியாக, பானம் தனியாக, தனித்தனியாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுமே ஒன்றா, அதாவது சுயம்பலிங்க வடிவத்தில் இரண்டுமே ஒன்றாவே இருக்கும். அதையும் காமிக்கிறேன். இந்த கோயில் அப்பேற்பட்ட கோயில், அற்புதமான கோயில். என்னைக்காவது மணப்பாறை உங்களுக்கு வரணுன்ற ஒரு இது இருந்துச்சுன்னா, இல்லை இந்த சைடு நீங்கள் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு அவசியம் வந்து பாருங்கள். மிக விரைவிலேயே அறநிலைத்துறையால் இந்த இடம் வந்து மீட்கப்பட போகுது. அதற்கு முன்னாடி நம்ம இருக்கிற இந்த புதர்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மீட்கணுன்ட்டு அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கியே தான் இந்த பணிகளை செஞ்சிட்ருக்கோம். அதற்கு நான் முக்கியமாக ராகினி அம்மாவுக்கு மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த மணப்பாறை மணப்பாறை மாவட்டம் செவலூர், மணப்பாறை மாவட்டம் ஈவோ மணப்பாறை வட்டம் ஆ மணப்பாறை வட்டம் ஈவோ ஐயா அவங்களுக்கும், ஈவோ ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா வினோ அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தினமும் வந்து எங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இங்கேருந்து போகிறாங்க, பார்வையிட்டுட்டு போகிறாங்க. அது வரையும் சந்தோஷம். வாங்க உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த கோயில். இந்த கோயில் இப்படி தான் இருக்குது இப்போதைக்கு, இந்த நிலமையில தான் இருக்குது. இந்த கோயிலுடைய இந்த கோயிலுடைய சிறப்பே இந்த இந்த லிங்கம் தான். இதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தயவுசெய்து வந்து பாருங்கள். நீங்கள் வரத்துக்குள்ளே இந்த இது வந்து நல்லபடியாகவே சுத்தம் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த சிவலிங்கம் வந்து ஆவுடையில் ஆவுடை தனியாக இருக்கும், பானம் தனியாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது மட்டும் ரெண்டுமே ஒன்றாவே இருக்கும் பாருங்க. அவ்வளோ அற்புதமான சிவலிங்கம். இதோட கருவறை பாருங்க, இதுதான். இது வந்து காண கிடைக்காத அரிய ஒரு சிவலிங்கம் தான் இது. காலையிலேயே நான் வந்து வேலை இந்த இது கோயிலுக்கு விளக்கு கொளுத்தி வச்சுட்டு தான் நம்ம பணியை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகள்லாம் நடந்தது காலையில். இங்கே பாருங்க, அதே மாதிரி மிகவும் பழமையான இங்கே பாருங்க விளக்கு கொளுத்தி வைக்கிறது. இது பிற்காலத்தில் வச்சது. இது அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த கோயில். தம்பி வாங்க வாங்க வாங்க, கை கொடுங்க. நேற்று வந்தீங்க, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? அக்ஷன். அக்ஷன் தம்பி வந்துட்டாரு. சாப்பிட்டீங்களா தங்கம்? ஆ சாப்பிட்டீங்களா? சாப்பிடுமா? இன்னொரு வாட்டி, இன்னொரு ரவுண்டு. தம்பி வந்து இங்கே நாங்கள் பணிகளுக்காக நாங்கள் பயன்படுத்திக்கல. தம்பி வராங்களா அவங்கள வந்து பார்வையிடுறதுக்காக நாங்கள் வச்சுக்கோம். ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் அவங்களும் பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும். பாருங்க, ஓரளவுக்கு நம்ம நூற்றுல முழுமையாக சுத்தம் பண்ணிட்டோம்னா அது கிடையாது. நூற்றுல எங்களால் முடிஞ்ச எங்கள் சக்திக்கு, ஏன்னா இதில் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், யாருமே எங்கள் வரணுன்ட்டு நினைக்கிறாங்க, ஆனால் கூப்பிட்டா வரமாட்றாங்க. <laughs> என்னத்த சொல்ல, சரி பரவாயில்ல, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இந்த இடத்துலையும் பாருங்கள், நேற்று முழுக்கவே இதில் இருந்த எல்லா எல்லா புதர்களையும் நம்ம வெட்டி ஓரமாக வச்சுருக்கோம். இதை வந்து அள்ளி ஓரமாக போட்டுட்டோம்னா கொளுத்திடலாம். இது இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு இதுக்கு மேலே உள்ள எல்லா புதர்களையும் நம்ம வெட்டிடுவோம். வெட்டினதுக்கப்புறம் மிக விரைவிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை திருப்பணி, அதாவது முழுமையாக திருப்பணி செய்கிறதுக்கு அறநிலைத்துறை செய்ய போகிறாங்க. நம்ம அடிக்கடி வந்து இந்த கோயிலை நம்ம பார்த்துக்குவோம், அடிக்கடி நம்ம வந்து தெரியப்படுத்திக்கிட்டே இருப்போம். இந்த பணிகள் முழுவதும் முடிஞ்ச உடனே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மரக்கன்றுகளை இந்த கோயிலை சுற்றி நம்ம நட்டுட்டு பராமரிக்க சொல்லிடுவோம். நல்லதே நடக்கட்டும். இதுவரையுமே இந்த கோயில் வந்து அழியும் தருவாயில் பாதுகாத்துட்டு தான் இருந்திருக்காங்க. நம்ம இதுக்கப்புறம் மீட்கப்பட்டதுக்கப்புறம் நல்லபடியாக இது புனரமைத்து மீட்கப்பட்டதுக்கப்புறம் அனைவரும் வந்து பாருங்கள். முக்கியமாக இது எந்த இடத்துல இருக்குன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை வட்டம் செவலூர்ன்ற கிராமத்தில் தான் இருக்குது. காட்டுக்குள்ளே தான் இருக்குது கொஞ்சம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா சாலை வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரையும் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த கோயிலுக்காக என்னென்னலாம் செய்ய முடியுமோ நம்ம செஞ்சு கொடுத்துட்டு போவோம். மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். ஏன்னா வெயிலில் நின்னதுனால கொஞ்சம் சோர்வாயிருச்சு எங்களுக்கு. சாப்பிட்டுட்டு மறுபடியும் நம்ம வேலையை தொடங்குவோம். இந்த மாதிரி பணிகளுக்கு அனைவரும் ஈடுபடணும் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி காணொலிகளை தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். நல்லதே நடக்கும், பார்ப்போம், நல்லதே நடக்கும். சரி, எல்லோரும் சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிட்டுட்டு பணிகளை ஆரம்பிக்கிறேன். பூபதி ரொம்ப சிறப்புங்க, நன்றிகள், நன்றி. செந்தில்நாதன், இது இதுதான் உண்மை உண்மைதான் உண் உண்மையான ஆன்மீக பயணம். உண்மையிலே இதுதான் உண்மையான ஆன்மீக பயணம். கோயிலுக்கு போயிட்டு நமக்கு இது வேணும் அது வேணும், கோடி அது காரு வேணும் பணம் வேணும்ன்ட்டு கடவுளுக்கு முன்னாடி போய் நின்று கும்புறதை விட அந்த கோயிலுக்கு என்ன செய்யணுமோ இந்த மாதிரி பணிகளை செஞ்சு நீ அடுத்த தலைமுறை வரையும் உன்னைய கடத்தி கொண்டு போகணும். ஏன்னா கடவுள் இல்லைன்னா நம்மளும் இல்லை, இயற்கையும் வேணும். இயற்கை தானே இது, எல்லாமே இயற்கையோட சேர்ந்தது தான். இதை வந்து நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து கட்டி விட்டுட்டு போயிருக்காங்க. சும்மா போன போக்கில் கட்டிட்டு கட்டி விட்டுட்டு போல. பல வரலாற்றை வந்து பிற்காலத்துக்கு கடத்தணும். இது மூலியமாக பல வரலாறை நம்ம வந்து சொல்லணுன்றதுக்காக தான் இது இடங்களும் அழிஞ்சிருச்சு. இப்போ வந்து மக்களும் ஒற்றுமை இல்லாமல் அப்படியே போயிட்டாங்க. எல்லாம் மாறுன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த செஞ்சு.
இருக்கோம். ஒரு நாள் மாறும், மாறும், பார்ப்போம், நல்லதே நடக்கும். அது அந்த இதுலேயே அது அந்த நம்பிக்கையிலே நம்ம கடைசி வரையும் பயணம் பண்ணுவோம், நல்லதே நடக்கும். கிறிஷ் ஹாய் ப்ரோ, ஹாய்மா. சம்பத்து குமார் கங்க்ராச்சுலேஷன், நன்றிம்மா, நன்றி. ஆல்பர்ட் ரோலக்ஸ் வணக்கம், வணக்கம் சகோதரர், நன்றி சகோதரர். சரி பாருங்கள், நம்ம வந்து முழுக்கவே பணிகளை முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து தஞ்சாவூருக்கு பயணப்பட்டுருவோம். மீண்டும் நம்ம அடுத்த வாரத்தில் வந்து இந்த வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம புங்கனூர் கிராமத்தில் நம்ம ஏற்கனவே வெட்ட வெளியில் சிவலிங்கமும் அந்த சிற்பங்களும் இருக்கிறத நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அங்கே இங்கே வர முடியாதவங்க அங்கே வரதா இருந்தாலும் வாங்க. இல்லை இந்த காணொலியை நீங்கள் காணொலியாவது பாருங்கள், அதுவே போதும். காணொலியாவது பார்த்து பகிருங்க. நீங்கள் இங்கே வந்து வெயிலில் நின்று இப்படி உழவார பணி செய்யணும்னு அவசியம் இல்லை. காணொலி பார்த்து மக்களுக்கு பகிர்ந்து தெரியப்படுத்தினாலே எங்களுக்கு அதுவே கோடி புண்ணியம், உங்களுக்கும் கோடி புண்ணியம். நல்லதே நடக்கட்டும். வளர்க ஆன்மீக பயணம். நன்றி சகோதரி. ஆன்மீக பயணம் எல்லோரும் செய்யணும், எல்லோரும் செய்வோம், ஒரு நாள் கண்டிப்பாக செய்வோம். நன்றி. பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம மாலை வந்து நேரலையில் வருவோம். நன்றி, நன்றி, நன்றி. பாய்.